கும்பம் கும்பராசி அன்பர்களே, ஆனி மாதம் சூரியன் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய மாதம். சூரியன் 5ல் இருந்தால் பலன் எங்கேயாவது போட்டிருக்கா? போடல. அப்போ இந்த மாதம் சாதகமாக இருக்காதா? இருக்கும். எப்படி இருக்கும்னு கேட்டால், நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கொள்ளணும் என்பது. அதுதான் நமக்கு வந்து ஜோதிட சாஸ்திரம் அறிவுறுத்தி இருக்கிறது. அதையும் எடுத்துக்கணும் பலன் பார்க்கும்போது, எந்த ஒரு பலன் பார்க்கும்போதும். அப்படி காலபுருஷ தத்துவத்தின்படி சூரியனுடைய இடம் எது? 5ஆம் இடம், அந்த சிம்மம் தான். அப்போ உங்கள் ராசிக்கு சூரியன் இப்போ எங்கே வந்திருக்கார்? சிம்மத்துக்கு வரல, ஆனால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வந்திருக்கார். அதனால் கட்டாயம் அது பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டால், கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பூர்வீக சொத்தின் மூலமாக பலனை அடையலாம். உங்கள் மூலமாக சுயமாக பலன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு வந்து பூர்வீகத்தில் சொத்து இருக்குது. அந்த சொத்தை வந்து நீங்கள் முன்னிறுத்தி அதன் மூலமாக வருமானங்களை பெறலாம். பிறகு அந்த சொத்து சம்பந்தப்படுத்தி அதன் மூலமாக சுயதொழில் வியாபாரம் நீங்கள் செய்யலாம். அதுபோல் உங்கள் வேலை கூட பூர்வீகத்தில் நிறைய நிலப்புலன்லாம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒரு விவசாயம் போன்ற விஷயங்களை செய்யலாம். நிறைய பேருக்கு வேலை கொடுத்த மாதிரியும் இருக்கும், நமக்கும் பலன் வந்த மாதிரியும் இருக்கும். இயற்கை சார்ந்த ஒன்றை செய்கிற மாதிரியும் இருக்கும். புண்ணியம் அது வந்து தானியங்களை விளைவித்து பிறருடைய பசி தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த மாதத்தில் இருக்குது. டைரெக்டாக இல்லாமல் இன்டைரக்டாக பலன் கிடைக்கக்கூடிய அம்சம், பூர்வீக சொத்தின் மூலமாக பலன் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு. அதுக்கப்புறம் கும்பராசியில் இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகள் வந்து வளர்ந்து பொருள் ஈட்டக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால பலன் கிடைக்கும். அதாவது எந்த ஒரு பெற்றோரும் வந்து பலனை எதிர்பார்த்து தன்னுடைய குழந்தைகளை வந்து வளர்ப்பது, ஆளாக்குவது, நிறைய பொருள் செலவு செய்து படிக்க வைப்பது கிடையாது. அவங்க நல்லா இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் நிறைய குடும்பங்களில் பிள்ளைகள் தலையெடுத்து தான் அந்த குடும்பத்தை வந்து உயர்த்துவாங்க. அந்த குடும்பமே தலையெடுக்கும். அந்த குடும்பத்தின் கடன், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் போக்குவாங்க. அந்த பெற்றோர் அவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்க, ராஜா ராணி போல் இருக்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகமானது உங்களுக்கு இப்போ ஏற்படும். அந்த புத்திர ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதோடு சேர்ந்து புத்திரகாரகன் குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதி புதன் இருக்கார். இந்த எல்லாவற்றையும் சேர்த்து தான் இந்த பலன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் பிள்ளைகளால் சந்தோஷம், பிள்ளைகளால் குடும்ப பிரச்சனைகள் தீரும், பிள்ளைகளுடைய கல்வி சிறக்கும், அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து கைகூடி வரும், அதை செய்ய முடியும். பேரன் பேத்தி எடுக்கக்கூடிய யோகமும் கூட இருக்கும். பிள்ளைகளுக்கு திருமணமாகி அவர்கள் வந்து குழந்தைக்காக காத்திருக்காங்க, நீங்கள் எப்போ பேரன் கிடைப்பான் பேத்தி கிடைப்பான்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான அம்சங்கள் ஏற்படும். அதில் பிரச்சனை இருந்தால் சரி செய்யக்கூடிய அம்சமானது இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த சூரியன் புதன் குரு 5ஆம் இடத்துல இருந்து இந்த மாதத்தில் தரக்கூடிய பலன். 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார், 5ஆம் அதிபதியாக சேர்ந்து இருக்கார். அந்த 7ஆம் இடத்துல கேது இருக்கார், செவ்வாயோடு ராசியில் ராகு இருந்து அந்த இடத்த பார்க்குறார். அதில் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் கும்பராசியில் இருந்து ரொம்ப நல்ல மெச்சூர்டு, நல்ல மெச்சூரிட்டி இருக்குது, உலகெல்லாம் தெரியும், அந்த பருவ வயது இன்ஃபேக்சுவேஷன்லாம் சொல்கிறாங்களா அதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு பையனை பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, காதல் வயப்படுறீங்க, விரும்பிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல உத்தியோகம் பார்க்குறீங்க, அவ்வளோ நல்ல குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சேரக்கூடிய யோகத்தை பெற முடியும். பொதுவாக இந்த யோகம் வந்து நிறைய வழியில் சொல்லப்படும். 5 7 சுக்கிரன் செவ்வாய், லக்னம் 7ஆம் இடம் தொடர்பு அப்படின்னு, லக்னம் 3ஆம் இடம் 7ஆம் இடம் தொடர்பு, 3 7 11ஆம் இட தொடர்பு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சுக்கிரன் சந்திரனுடைய தொடர்பு, இதெல்லாம் இருக்கும்போது பிடித்த மாதிரி வாழ்க்கை துணை அமையும். இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த லவ் மேரேஜ்ன்றது, லவ் வந்து மேரேஜில் வந்து சக்ஸஸ் ஆகும், விரும்பலாம். இப்படிப்பட்ட அம்சமானது இந்த மாதத்தில் இருக்கிறது. இது வந்து சொல்லப்படுவது யாருக்குன்னு கேட்டால் நல்ல மெச்சூர்டு ஆனவர்களுக்கு. பருவ வயதில் படிக்கும்போதே வந்து லவ் பண்ணுறது அப்படின்ற விஷயம்லாம் செஞ்சால் அந்த ராசியில் ராகுவும் 7ல் கேதுவும் இருந்து, போதாக்கரைக்கு 7ல் செவ்வாய் கேது சேர்ந்து இருந்து அது வந்து படிப்பையும் கெடுத்து வாழ்க்கையும் கெடுத்து விட்டுரும். அது பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் அந்த காதல் திருமணம் போன்ற விஷயங்கள் வந்து ரொம்ப அனுகூலமாக இருக்கும். அப்படி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்திருந்தால் பெற்றோரிடத்தில் போய் உட்காந்து பேசுகிறதுக்கு உகந்த மாதமாக இந்த மாதமானது இருக்கின்றது. இதெல்லாம் இந்த மாதத்தில் அனுகூலமான பலன்கள். சுக்கிரன் வந்து ராசிக்கு 3 4ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். அந்த 15 நாட்களுக்கு பிறகு 4ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றார் இல்லையா, அது ரொம்ப யோகமான காலம். அந்த சமயத்தில் நீங்கள் இதெல்லாம் செய்யலாம். அந்த திருமண விஷயங்கள் பற்றியெல்லாம் பேசலாம். 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால அந்த மனமானவர்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலையும் சந்தோஷத்திலையும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் சொல்லியிருக்கோம். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை இருக்கின்றதுனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த மாதத்தில் குலதெய்வம் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று ஊருக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அப்படி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அது புதனுடைய வீடாக இருக்கின்றது. அந்த இடத்துல புதன், சூரியன், குருவுடைய சேர்க்கை இருக்கின்றது. அதனால் பெருமாள் கோயில் போயிட்டு தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு வாங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இல்லை குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு வரலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன் தரக்கூடிய வழிபாடாக கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது.